நம்மளுக்கு dandruff வரும்போது என்ன ஆகும்னா, சில இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகி அதை சுற்றி வந்து நம்மளுக்கு dandruff வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து நம்ம சொரிஞ்சு விட்டோம், அரிச்சு விட்டோம் அப்படிங்கும் போது கூட நம்மளுக்கு நீர் கசிவு, ரத்த கசிவு இந்த மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்ல. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பொடுதலை இலை எடுத்துக்கோங்க. ஸோ அதே போல் நீம் இந்த ரெண்டும் வந்து எடுத்துக்கலாம். வேப்பிலை ரெண்டையும் எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி, ஸோ அதை வந்து நம்ம வடிகட்டி நீங்கள் வந்து டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரீங்க. ஸோ அந்த இடத்துல அப்படிங்கும் போது நம்மளுக்கு நல்லாவே வந்து அந்த dandruff குறைய ஆரம்பிக்கும். ஸோ பொடுதலை இலையும் வேப்பிலையும் சரி சமமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. ஸோ அதை மூணையும் காய்ச்சி வடிகட்டி நீங்கள் அந்த பொடுகு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. டெய்லி வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். பொடுகு சீக்கிரமாகவே சரியாக ஆரம்பிச்சிருமா.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.